கொண்டு வர அதை கொண்டு வரேன் மூட்டா மூட்டையா கணக்கு காட்டுறிய இந்தியால கோடி கணக்குல கடை வாங்கி அந்த கடலை கட்ட உனக்கு வக்க எங்க அப்பா அதான் முத மொத பேனாவை எடுத்து எழுதினாரு அவங்க அம்மா பேர கொண்டு போய் விஷ்ணுகிறான் மெரினா அவங்க அத்தால புதைக்கிறதுக்கு அம்மா பெரிய பேனா அதுக்கு வாங்கிட்ட பணம் இருக்குது சேலம் பாக்கிறதுல பஸ் கொண்டு வர உனக்கு பணம் இல்லையானா பேவரசி லைவ் செஞ்சு இங்க இருக்கிற லோக்கல் பஸ் எல்லாத்தையுமே ஏத்து எல்லாத்தையுமே கொண்டு போ முடியாதா யாரும் விட மாட்டாங்க ஏன்னா இங்க எல்லாருமே நூத்தி ஐம்பது ரூபாய் காசுக்கும் இரநூத்தம்பது ரூபாய் காசுக்கும் பொம்பளை ஆனா லெக் பீஸ் வச்ச பிரியாணிக்கும் ஆம்பளைங்களான ஒரு என்னது வீரன்ற பீரன்ற பாட்டிலுக்கு இங்க வர கிடையாது நூத்தி ஐம்பது நூத்தி நாப்பத்தி அஞ்சா ஏன்னா பாட்டில வர கிடையாது சரியா நீ இன்னும் பேசுனாலும் பருப்பு கிடைய முடியாது இல்ல என்ன நீ எவ்ளோ வேணா போலீஸ் போர்ஸ் இறக்கு நீ